அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீகத் துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். இன்றைய ஆன்மீகத் துளியில் திருப்புவள்ளியிலிருந்து 16வது பாடல். தின் போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பாள் மதுரையிற் பிட்டு அமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணிகொண்ட புன் பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. பொருளுரை: மிகுந்த திறமையுடன் எதிர்க்கும் காளையை தன் வாகனமாக கொண்டவன் எம் இறைவன். சிவ சிந்தனையிலேயே திளைத்திருக்கும் சிவனடியார்களை பிறழாது காத்து நிற்கும் அனலுரு அரிமா. அவன் மதுரையை காக்க பூமியின் கண் எழுந்தருளி கூடல் நகரிலே வைகை கரையிலே வந்தியம்மை தந்த உதிரும் அரிசி புட்டினை கூலிக்கு மாற்றாக கேட்டு உண்டு மன்னனிட்ட பணியாம் வந்தியம்மைக்குரிய கரையடைப்பு வேலை செய்யாமல் அதன் பொருட்டு அரசன் அரிமர்த்தன பாண்டியனின் கோபத்திற்கு ஆளாகி பொற்பிடி கொண்ட பிரம்பினால் அவனிடம் அடிவாங்கி அதனால் சகலரும் முதுகில் புண்பட்ட விந்தையை பாடியும் ஆடியும் அன்றளர்ந்த மலர்களை அவன் திருப்பாதங்களில் சூட்டி மகிழ பூஞ்சோலைகளில் காத்திருக்கும் பூஞ்செடியில் பூத்திருக்கும் பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர் களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய கிரக நிலை. இன்று காலை 6 மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம், லக்னத்தில் சூரியன், கடகத்தில் சந்திரன் சுக்ரன் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகுவும் மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குருவும் அமர்ந்துள்ளனர்.
இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 24ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கில ஆண்டு 2024 ஜூலை மாதம் 8ஆம் நாள். இன்று சூரிய உதயம் காலை 6:02, அஸ்தமனம் மாலை 6:43. திருதியை திதி நாள் முழுவதும் உள்ளது. பூச நட்சத்திரம் காலை 6:03 வரை, அதன்பின் ஆயிலிய நட்சத்திரம் ஆரம்பமாகி நாள் முழுவதும் உள்ளது. வஜ்ரநாம யோகம் நாளை அதிகாலை 2:06 வரை, அதன்பின் சித்தி யோகம். தைத்துளை கரணம் மாலை 5:29 வரை, அதன்பின் கரஜை கரணம். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:57 முதல் பிற்பகல் 12:48 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:32 முதல் 5:17 வரை. விடிந்தால் செவ்வாய்க்கிழமை. ராகு காலம் காலை 7:38 முதல் பிற்பகல் 9:13 வரை. யமகண்டம் காலை 10:48 முதல் 12:23 வரை உள்ளது. குளிகை பகல் 1:58 முதல் 3:33 வரை உள்ளது. இன்று சந்திரா பலம் பெறும் ராசிகள் ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம் மற்றும் கும்பம். சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். பெண் கிரகங்கள் இன்று வலுத்து உள்ளன. உணவு, ஆடை, அலங்காரப் பொருட்கள் மீது அரசின் கவனம் செல்லும். சனி வக்ரகதியாய் உள்ளதால் குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படும். செவ்வாய் ஆட்சியாக உள்ளதால் தொழிலாளர் நலச்சட்டங்கள் அமுலுக்கு வரும். சுக்ரன் வீட்டில் குரு உள்ளதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்ந்தே இருக்கும். பெண்கள் வைர நகைகளை அதிகம் விரும்புவர். 9 கிரகங்கள் 7 ராசிகளில் உள்ளதால் அனைவரும் அவரவர் கருத்தில் வலுவுடன் இருப்பர். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேஷராசி அன்பர்களே, இன்று பலரின் பாராட்டுக்களை பெறும் வண்ணம் திறமைமிக்க பணிகள் பல ஆற்றி மகிழ்வுறலாம். தன்னிலும் கீழ் உள்ளோரிடம் தயவுடன் பழகுவது உயர்வை தரும். உறவினர்கள் சந்திப்பும் உண்டு. அதனால் மகிழ்ச்சியும் பெருகும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தம் நிலை உயரப் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, உடன் பிறந்தோர்கள் மற்றும் குடும்பத்தவர்கள் மூலம் ஆதரவும் மகிழ்ச்சியும் பெருகும். புது புது திட்டங்கள் மனதில் உருவாகும். மனோபலமும் செயல்திறனும் அதிகரிக்கும். பணியாளர்கள் இடமாற்றம், பதவி உயர்வு பற்றிய தகவல்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 7, 2 மற்றும் 5. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். உறவினர்கள் சந்திப்பு உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். எச்செயலையும் திறம்பட ஆற்றும் திறமை உண்டு. பணியாளர்கள் இடமாற்றம், பதவி உயர்வு பற்றிய நற்செய்திகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 2. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவில்லா நாளாக இன்றைய தினம் அமையும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். புதிய நண்பர்கள், உறவினர்கள் மூலம் நன்மைகள் குறைவு. பணியாளர்கள் சிரமமின்றி பணியாற்றுவர். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 2, 3 மற்றும் 9. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, உடலும் மனதும் உற்சாகமாய் இருந்த போதிலும் அவ்வப்போது கவலைகள் தோன்றும். இடமாற்றம், பணிமாற்றம், பதவி மாற்றம் உண்டு. செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். ஓய்வு தேவை. பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை பிறரிடம் மாற்றிவிடாமல் தாமே பணியாற்றுவது நிம்மதி தரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் பெருத்த ஆதரவும் உதவியும் கிட்டும். எச்செயலையும் செவ்வனே ஆற்றி வெற்றி பெற ராசிநாதன் புத பகவான் உறுதுணை செய்வார். தடைப்பட்ட பாக்கியங்கள் நிறைவேறும். பணியாளர்கள் பணிச்சுமை இருந்த போதிலும் அனைத்து பணிகளையும் முழுமையாய் ஆற்றிவிடலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, அனைவரிடமிருந்தும் பாராட்டுக்களை பெறும் வண்ணம் சீரிய பணிகள் பல ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் இன்று அமோகமாக இருக்கும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை பிறரிடம் மாற்றாமல் தாமே ஆற்றி நிம்மதி காணலாம். விருப்பமில்லா இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 5, 6 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிகராசி அன்பர்களே, உறவினர்கள் சந்திப்பும் அவர்கள் தரும் ஆதரவும் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். உடல் நலம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகள் கேட்டும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் ஏற்றம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
தனுசு ராசி அன்பர்களே, சொல்லிலும் செயலிலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பிறர் பழி கோபம் காரணமின்றி வந்து சேரும். வழக்கமான பணிகளை தவிர புதிய பணிகள் எதனையும் ஏற்க வேண்டாம். திறமையும் முயற்சியும் கொண்டோருக்கு தோல்வியே இல்லை. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் குறைவின்றி ஆற்றி வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 5, 6 மற்றும் 7. இன்று சூரிய ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, ஆற்ற வேண்டிய பணிகள் சவாலாக அமைந்த போதிலும் அனைத்தையும் சுலபமாக சுமூகமாக நிறைவேற்றி எதிலும் வெற்றி காணலாம். யார் மூலமேனும் உதவியும் ஆதரவும் கிட்டிவிடும். இறை சிந்தனையும் இறை வழிபாடும் அரண்போல் காத்து நிற்கும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, எச்செயலிலும் பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்கவும். எதிர்மறை சிந்தனையாளரோடு விலகி இருப்பது நலம் பயக்கும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கைவிட வேண்டாம். பணியாளர்கள் பல்வேறு பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, நற்சிந்தனை நற்செயல்கள் மூலம் மனதில் ஊக்கமும் சந்தோஷமும் குடிகொள்ளும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் ஆதரவும் நற்பலன்களும் விளையும். குழந்தைகள் பாசத்துடன் இருப்பர், ஆதரவும் காட்டுவர். பணியாளர்கள் இடமாற்றம், பதவி உயர்வு பற்றிய தகவல்கள் வந்து சேரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 5, 6 மற்றும் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். மன்னனாக மாற்றும் கிரகங்கள் அமைப்பு பற்றி ஜாதக அலங்காரம் 280வது பாடலில் கூறப்பட்ட பாடலின் சில வரிகளினுடைய விஷயத்தை அறிவோம். அரசே 8 9 10 அணி ஜன்மத்தில் ரவி புகர் சிரசாய் இருக்க பூபதியாம். சூரியனும் சுக்கிரனும் லக்னத்திலோ 8ஆம் இடத்திலோ 9ஆம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ நல்ல நிலையில் கூடி நின்றால் மன்னனாகும் வர வாய்ப்பு உண்டு. எளிமையான விதி. ஈசன் அருளால் அநேகருக்கு இந்த அமைப்பு பெற வாய்ப்பு உண்டு. நல்ல நிலை என்று சொல்வதால் உச்சம், ஆட்சி, நட்பு நிலையில் 2 கிரகங்களும் இருக்க வேண்டும். எல்லா லக்னத்தவர்க்கும் பொருந்தும். சுக்கிரன் சூரியனுக்கு பகை என்றாலும் சுக்கிரன் பகல் வேளையில் சந்திரன் போல் செயல்படுவார் என்று நாம் அறிந்ததே. இந்த யோகம் சித்திக்கும் கட்டமும் பெறாத கட்டமும் உதாரணங்களாக அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.